கடவுள் யார்? ஒவ்வொரு வருடமும் இயேசு பெருமான் பிறந்த நாளில் கேக் வெட்டி ஜனங்கள் கொண்டாடி வருகிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கிறிஸ்துமஸ் நாளில் ஒரு பட்டினத்தின் கோடீஸ்வரர் வீட்டிற்கு ஆண்டவரே காட்சி தர விரும்பினார். இவர் சென்ற அந்த கோடீஸ்வரன் எச்சில் கையால் கூட காக்காய் விரட்ட மாட்டான். ஆண்டவர் அந்த தனவந்தனுடைய வீட்டின் கதவை தட்டினார். கேக் வெட்ட சென்ற சந்தர்ப்பத்தில் கதவு தட்டப்பட்டதால் மிகுந்த மன சலிப்போடு கதவை திறந்தான் அந்த மனிதன். அங்கே ஆண்டவர் நின்று கொண்டிருந்தார். அவனுக்கு இவர்தான் ஆண்டவர் என அடையாளம் தெரியவில்லை. அந்த தனவந்தன் அவரை பார்த்து சொன்னான், மென்டல் ஹாஸ்பிட்டலிருந்து நேரடி அங்கே வந்தியா என்று கோபத்தோடு சொல்லிவிட்டு கதவை ஓங்கி சாத்தி கொண்டான். ஆண்டவர் மற்றொரு கோடீஸ்வரனுடைய இல்லத்திற்கு சென்றார். அவனும் கதவை திறந்தவுடன் வந்திருப்பது இறைவன் தான் என தெரியாமல் என்ன வேண்டும் என்று கேட்டான். ஆண்டவரோ, நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன் என்றார். அவன் அவரை பார்த்து சொன்னான், இப்படி எத்தனை பேர் சொல்லிக் கொண்டு திரிகிறீர்கள்? கதவை சாத்தி கொண்டான். ஆண்டவர், ச்சே, என்ன இந்த மனிதர்கள், ஆண்டவரே நீர் வாரும் என அழைக்கிறார்கள், வந்தால் ஏற்க மறுக்கிறார்கள் என நினைத்து கொண்டு ஒரு ஏழை வீட்டுக்கு சென்றார். அந்த வீடும் சாத்தப்பட்டிருந்தது. பலமா இந்த கதவை தட்டினார். அந்த கதவு உடனே திறந்து கொண்டது. ஏனென்றால் பூட்டப்படவில்லை. அது ஏழ்மையான வீடு. அந்த வீட்டார் தங்கள் ஏழ்மைக்கு தகுந்தபடி ஒரு சிறிய கேக்கை ஒழுங்கு செய்திருந்தனர். முந்தைய இரண்டு வீட்டாரை போல இல்லாமல் நன்கு உபசரித்தார்கள். ஆண்டவர் நான் யார் தெரியுமா என தன்னை அறிமுகப்படுத்த நினைத்த போது, அதை பற்றியெல்லாம் பின்பு பேசலாம், முதலாவது கேக்கை சாப்பிடுங்கள் என அவருக்கு ஊட்டி விட்டார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் ஆண்டவர் நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன் என சொன்னார். ஆனால் அந்த வீட்டார் ஆச்சரியப்படவில்லை. அவர்கள் ஆண்டவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் உள்ளே வந்தபோதே நீங்கள் தான் கடவுள் என்ற அறிந்து கொண்டோம் என்றனர். ஆண்டவர்களை பார்த்து, எப்படி வந்திருப்பது நான் தான் என்று கண்டுபிடித்தீர்கள் என்ற போது கனிவான வார்த்தையோடு, இத்தனை உரிமையாய் எங்கள் வீட்டு கதவை கடவுளை தவிர வேறு யார் தட்ட முடியும் என்றார்கள் மகிழ்ச்சியுடன். நண்பர்களே, இறைவன் இயேசு உரிமையோடு நம் இதய கதவை தட்டுகிறார். நம் இருதயத்தை ஆயத்தமாக வைத்திருந்தால் அவர் நம்மோடு விருந்துண்பார். இறைவன் இயேசுவை எப்போதும் சந்திக்க ஆயத்தமாகுவோம். God bless you.